வணக்கம், இது உங்கள் VJ MULTITECH Solar. நம்ம இன்னைக்கு Salem Airport பக்கத்தில் ஒரு 5 HP solar installation பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ நம்ம கஸ்டமர் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா, எனக்கு ஒரு 300 அடி borewell இருக்குது ஆழத்தில். ஸோ அதுக்கு வந்துட்டு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டார். ஸோ நம்ம போர்வெல்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 700 feet அந்த பக்கமாக நெல்லித்தோப்பு போட்டிருக்காரு. ஸோ நம்ம வந்து கொடுத்த சொல்யூஷன் பார்த்தீங்கன்னா 5 HP. அதுக்காக நம்ம வந்து பார்த்திங்கன்னா இப்போ நான் கரேஷனில் Gi Struture install பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இப்போ பேனல் எரெக்ஷன் ஒர்க்கு ஸ்டார்ட் பண்ணிட்டு போயிட்டுருக்கு. இங்கே கஸ்டமருக்கு கொடுத்த மோட்ரு என்னென்னு பார்த்தீங்கன்னா 5 HP Texmo motor, ஒரு 500 அடி ஒர்க் பண்ணுற மாதிரி நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ வாட்டர் டெலிவரி பாருங்கள், பக்காவான டெலிவரிங்க. என்னென்னா இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தாங்க மழை பெஞ்சு முடிஞ்சுது. ஸோ நாங்கள் தண்ணி எடுத்து விட முடியுமான்ற ஒரு சுச்சுவேஷனில் இருந்தோம். பட் solar அதோட பவரை காட்டிச்சுங்க. பேனல் மாதிரி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ரெயின். பட்டு ரெயின் இருந்தாலுமே உங்களுக்கு செம்ம ரிசல்ட்டு. இது மாதிரி உங்கள் நிலத்துக்கு solar இன்ஸ்டால் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தர நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.